போழுமதி பூணரவு கொன்றை மலர் துன்று சடை வென்றி புகமேல் வாழும் நதி தாழுமருளாளர் இருளார் மிடரர் மாதரிமையோர் சூழுமிரவானதிரு மார்பில் விரி நூலர் வரி தோழருடைமேல் வேள உரி போர்வையினர் மேபுபதி என்பதிரு வேதிகுடியே. காடகரி காலகணல் கையரணல் மெய்யருடல் செய்ய செவிகில் தோடதறி கீழசரி கோவனவர் ஆவனவர் தொல்லை நகர்தான் பாடலுடையார்களடியார்கள் மலரோடு புனல் கொண்டு பணிவார் வேடமொழியான பொடி பூசை இசை மேவு திருவேதிகுடியே. கந்தமொழி தன்பொழினல் மாடமிடு காழிவள ஞானமுனசம் வந்தன்மொழி செந்தமிழின் மாலை கொடு வேதிகுடி ஆதிகழலே. சிந்தை செய்ய வல்லவர்கள் நல்லவர்கள் என்ன நிகழ்வெய்தி இமையோர் அந்த உலகெய்தி அரசாளும் அதுவே சரதமானை நமதே.